கண்ணா எல்லோருக்கும் வந்துக்கோ. இது நம்ம Madurai three sixty channel. Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர்ற வீடியோ சந்தோஷமா பாருங்க.
சூப்பர்யா, எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மதராசி
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
சுப்ரீம் கோர்ட்டே வந்து tasmac கடைகள் நடத்துறது வந்து அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. இந்த பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து சாத்தியப்படும். அவங்களுக்கு ஒரே குறி வந்து கொள்ளையடிக்கிறது, அவங்க கட்சியை எப்படி காப்பாற்றுறது, இப்படிப்பட்ட ஆட்கள் தான் இப்போ வந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
நந்தினின்ற மேல குண்டாஸ் அப்படி வரவே இல்லை.
கேவலம் நமக்கெல்லாம் உலகத்திலே வந்து நாக்குப்படி சாவணும் நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள், அதிகாரிகள் எல்லாம்.
இந்த நூற்றாண்டோட பெண் புரட்சியாளர் மதுக்கடை எதிர்ப்பு போராட்டத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம இளைஞர் வேலைவாய்ப்புக்காக பிரதமர் கேள்வி கேட்கக்கூடிய நம்ம மதுரையை சேர்ந்த சட்டம் படித்த பெண் nandhini அவருடன் நாம் விதி செய்வோம் நிகழ்ச்சியில். பல போராட்டங்கள், பல வெற்றிகள், பல பிரச்சனைகள், இதற்கெல்லாம் தூண்டுகோலாக இருந்தது யார்?
இந்த tasmac எதிர்ப்பு போராட்டம், இந்த போராட்டத்தில் தான் வந்து நான் வந்து தீவிரமாக வந்து போராட்ட களத்தில் இறங்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து அப்பாவோட சேர்ந்து பல போராட்டங்களை வந்து கலந்துருக்கேன். இந்த போராட்ட களத்தில் வந்து நான் வந்து ஈடுபடுறதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து அப்பா தான். அவர் வந்து வேளாண்மை பொறியியல் துறை துறையில் இளநிலை பொறியாளராக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். நாற்பத்தி மூணு வயதிலே வந்து விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு முழு நேரமாக சமுதாய பணியில் ஈடுபட்டு இருக்கார். பென்ஷன் வாங்குறாங்க. அதில் தான் வந்து ச சமுதாய பணிக்கான பொருளாதாரத்தையும் வீட்டுக்கான பொருளாதாரத்தையும் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்பா வந்து தொடர்ச்சியான பல போராட்டங்களை வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கணும், விலைவாசி உயர்வு, லஞ்ச ஊழல் பிரச்சனை, மின்வெட்டு பிரச்சனை, இது மாதிரி மக்கள் பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்காக வந்து நடைப்பயணம், சைக்கிள் பயணம், வேன் பிரச்சாரம், பல போராட்டம், சிறை, இது மாதிரி வந்து அப்பா வந்து தொடர்ச்சியாக வந்து பல போராட்டங்கள் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து வந்து நான் வந்து காலேஜ் படிக்கும்போது வந்து அவங்களோட சேர்ந்து வந்து போராட்ட காலத்தில் வந்து இருந்தேன். tasmac போராட்டத்தில் தான் வந்து நான் வந்து தனியாக வந்து ஈடுபட ஆரம்பிச்சது. அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் நிறைய பாதிப்பு. நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே வந்து நிறைய பார்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் வந்து நிறைய வீட்டில் வந்து குடி தான். அவங்க அப்பா வந்து குடி பிரச்சனைனால வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சிலர் ஒரு பொண்ணுலாம் வந்து டுவெல்த்துக்கு மேலே படிக்கவே முடியல. அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு டுவெல்த்துக்கு மேலே படிக்கவே முடியல. சிலரோட அப்பா வந்து இறந்துருக்காங்க. என் தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா வந்து குடிச்சு குடிச்சே வந்து குடல் வெந்து போய் இது மாதிரி பல கேன்சர் வந்து இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து குடி தான் முக்கியமான காரணம். நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இது வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது காலேஜஸில் வந்து பார்த்துருக்கனால இல்லை இந்த பிரச்சனைக்கு எதிராக வந்து கேட்கணும் அப்படிங்கிற உணர்வு வந்து எனக்குள்ளே இருந்துச்சு. காலேஜ் லா காலேஜில் சேர்ந்தேன் நான். லா காலேஜில் சேர்ந்ததுக்கப்புறம் வந்து சட்டங்கள் சட்டங்களை வந்து காலேஜில் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ வந்து இந்திய தண்டனை சட்டம் அது வந்து லா காலேஜில் ஃபஸ்ட் இயர்லேயே வந்து அந்த அது அந்த விஷயம் வந்திருக்கு. அதில் வந்து என்னென்னா வந்து ஐபிசி முந்நூற்றி இருபத்தி எட்டாவது பிரிவில் ஒரு போதை தரக்கூடிய ஒரு பொருளை இன்னொரு நபருக்கு நான் கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு நபர் இன்னொரு நபருக்கு கொடுத்தாரு அப்படின்னா வந்து போதை தரக்கூடிய, உடல்நலத்தை கெடுக்கக்கூடிய, மதிமயக்கம் செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளையும் ஒரு நபர் இன்னொரு நபருக்கு கொடுத்தாரு அப்படின்னா கொடுத்தவருக்கு வந்து பத்து வருஷம் சிறை தண்டனை தர தரணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தில் எழுதி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம tasmac ல விற்கக்கூடிய பொருள் வந்து போதை தரக்கூடியது தான், உடல்நலத்தை கெடுக்கக்கூடியது தான், மதிமயக்கம் செய்யக்கூடியதான். இது வந்து எல்லாரும் மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு சொல்லி பாட்டில் எழுதி வச்சுட்டு தான் விற்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி வந்து அரசாங்கம் வந்து இந்த ஒரு குற்றத்தை செய்து இது எல்லாரும் வந்து நீதிமன்றங்கள்லேருந்து காவல்துறையிலேருந்து எல்லாரும் எப்படி வேடிக்கை பார்க்குறாங்க அப்படிங்கிற உணர்வு வந்து எனக்குள்ள வந்துச்சு. இது வந்து சட்டப்படியும் தப்பு, நியாயமாக பார்த்தாலும் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது. அதனால சட்டப்படி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற முடிவு வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது எனக்குள்ள வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து tasmac போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சேன்.
சட்டப்படி தப்புன்னு சொல்கிறீங்க, அப்போ இதை நீங்கள் கேஸ் போட்டு பண்ணலாமா?
இல்லை, இது வந்து என்னன்னா வந்து கேஸ் போட்டோம் அப்படின்னா வந்து இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம். ஏன்னா நம்ம நாட்டில் உள்ள நீதிமன்றங்கள் வந்து எப்படி இயங்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். கேஸ் வந்து இழுத்துட்டே போகும். நம்ம வந்து போராட்ட களத்துக்கு போனால் கூட கேஸ் பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீதிமன்றங்கள் இப்போ வந்து எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டத்தை பற்றி யாருமே நீதிபதிகள் வந்து பேசுறதே கிடையாது. திடீர்னு பார்த்தா வந்து நாங்கள் வந்து அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, அதனால வந்து நாங்கள் வந்து tasmac விஷயத்தில் தலையிடவே மாட்டோம்னு சொல்லி ஒரு நீதிபதி சொல்றாரு. இன்னொரு நீதிபதி நீங்கள் வந்து எப்படி வந்து குடியிருப்பு பகுதிகளில் பள்ளிக்கு அருகில் வந்து tasmac கடைகள் நடத்துறீங்க, அதனால அந்த கடையை மூடணும்னு சொல்லிட்டு இன்னொரு நீதிபதியும் ஆர்டர் போடுறாரு. இப்படி மாற்றி மாற்றி வந்து ஒன் ஒரு ஒரு சில நீதிபதிகள் வந்து tasmac கடையை மூடணும்னு சொல்லி சொல்றாங்க, ஒரு சில நீதிபதிகள் மூடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தா சுப்ரீம் கோர்ட்டே வந்து tasmac கடையில் நடத்துறது வந்து அரசாங்கத்தோட கொள்கை முடிவு, நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. இந்த இந்த பிரச்சனையில வந்து நீதிமன்றங்கள் வந்து ஒரு குற்றவாளி, அவங்களும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, குற்றத்தை தடுக்கல. அதனால நீதிபதிகள்ட்ட நாங்கள் நேரடியாக போய் சந்திச்சோம். லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐநூற்றி நாலு பேர் சேர்ந்து மெமரண்டம் ரெடி பண்ணி இந்தந்த சட்டப்பிரிவின் படிலாம் வந்து இது வந்து குற்றமா இருக்கு, அதனால வந்து நீங்க வந்து இந்த கடை கடையை வந்து மொத்தமாக மூடுறதுக்கு வந்து எங்களோட மனுவையே ஒரு ஒரு ரிட்டா வந்து எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு வந்து ஆர்டர் போடுங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக போய் நீதிபதிகள் வந்து ஹைகோர்ட் நீதிபதிகளை madurai யில் போய் சந்திக்கிறோம். அவங்களே வந்து அப்படியே வந்து விலகிடுறாங்க, இது இந்த பிரச்சனை தலையிட மாட்டாங்க. அதனால தான் கேஸ் போடாமல் வந்து தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் இருக்கும்.
பூரண மதுவிலக்கு சாத்தியப்பட்டதா?
பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து சாத்தியப்படும். இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி இருக்காங்க, எவ்வளோ தூரம் வந்து சாதாரணமாக வந்து டெங்கு டெங்கு காய்ச்சல் பரவுது, அதை வந்து ஒரு தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது எவ்வளோ மோசமாக இருக்காங்க. வெள்ளம் மழை பெஞ்சா வெள்ளம் வரும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதில் வந்து அந்த எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து அவங்களுக்கு ஒரே குறி வந்து கொள்ளையடிக்கிறது, அவங்க கட்சியை எப்படி காப்பாற்றுறது, இப்படிப்பட்ட ஆட்கள் தான் இப்போ வந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட தான் வந்து தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சு போராடணும். நாற்பது வருஷமா நாற்பத்தஞ்சு வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலேருந்து தமிழ்நாட்டில் வந்து சாராய கடைகள், அடுத்து tasmac கடைகள் பரிணாம வளர்ச்சி பெற்று எழுபது எழுபது வருஷமா வந்து யாருமே கேட்காம விட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து நாற்பத்தஞ்சு வருஷமா யாருமே கேட்காம விட்டாங்க. ஒரு நாலஞ்சு வருஷமா தான் வந்து இதுக்கான போராட்டங்கள் வந்து தீவிரமடையுது. எல்லா கட்சிகளும் இது வரைக்கும் வந்து tasmac பற்றி tasmac மூடணும்னு சொல்லிட்டு வாய் திறக்காத எல்லா கட்சிகளும் வந்து tasmac கடைகளை மூடணும்னு சொல்லி வந்து போன எலெக்ஷன் வந்து பேசினாங்க. AIADMK உட்பட, ஆளுங்கட்சியாக இருந்த AIADMK உட்பட tasmac கடைகளை மூடணும்னு சொல்லி பேசி தான் வந்து மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்க முடிஞ்சுச்சு.
ஐநூறு மதுக்கடைகள் மூடல் அப்படின்னு ஒரு நியூஸ் நடுவில் வந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து வெற்றி நினைக்கிறீங்களா தோல்வி நினைக்கிறீங்களா?
ஐநூறு மதுக்கடைகளை வந்து மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அறிவிச்சாங்க. ஆனால் வந்து ஐநூறு மதுக்கடைகளை மூட கிடையாது. அவங்க வந்து வெறும் அறிவிப்பு மட்டும் தானே தவிர, நான் வந்து களத்தில் போய் வந்து ஆய்வு பண்ணும்போது மது மதுக்கடைகளை வந்து மூடலை. இங்கே இருக்க கடையை வந்து தூக்கி வந்து வேற எங்கேயாச்சும் உள்ளே கொண்டு போய் வச்சுக்கிறது, இல்லைன்னா வந்து ரெண்டு கடை இருக்கும், ஒரு கடையை மூடிட்டு இன்னொரு கடையில வந்து அந்த சேல்ஸ்மேன் ஃபுல்லாக வந்து இன்னொரு கடைக்கு மாற்றி அந்த கடையிலேயே வியாபாரத்தை வந்து இன்னும் அதிகப்படுத்தி வைக்கிறது, இது மாதிரி தான் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மூடின ஐநூறு கடைகள் மூடவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து படிப்படியாக நிறைய கடைகள் வந்து மூடினாங்க. மூவாயிரம் கடை வரைக்கும் வந்து மூடினாங்க.
நடுவில் தினமலர் நாளிதழில் வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க, மதுக்கடை அடைச்சிட்டா நாங்கள் எங்கிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு பல பேர் இப்போ சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், மதுக்கடை மூணு நான் எங்கே போவோம், எங்களுக்கு குடி இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிற மக்களும் இருக்காங்க நம்மகிட்ட. பல கிராமங்களில் இன்னும் வந்து குடிக்கு மேலே நாங்கள் இப்போ tasmac மூடிட்டா என்ன பண்ணுவேன்னு கேள்வி கேட்டால் நான் கள்ளச்சாராயத்துக்கு போவோம் அப்படின்னு ஒரு பதில் சொல்கிறாங்க.
அது வந்து நூற்றுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் கூட அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க குடிநோயாளிகள் இதுலேருந்து வெளியிலே வர வரவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து குடிநோயாளிகளை வந்து அரசாங்கம் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இல்லைன்னு மறுக்க முடியாது. கடைகளை மூடிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்கம் வந்து மறுவாழ்வு மையங்களை வந்து உருவாக்கி கொடுக்கணும். ஜிஹெச்ல ஒவ்வொரு ஜிஹெச்லையும் வந்து அதுக்கான டிபார்ட்மெண்ட் உருவாக்கணும். ஆரம்ப சுகாதார நிலையங்களை அதுக்கான ஃபெசிலிட்டிஸ், அதுக்கான மருந்து மாத்திரைகளையாச்சும் வந்து கொடுக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அரசு, ஏன்னா வந்து இது வந்து நம் நம்ம உருவாக்குற குடிநோயாளிகளை வந்து அரசாங்கம் தான் உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படி அப்படி இருக்கும்போது வந்து அவங்க தான் அதுக்கான ஸ்டெப் எடுத்து மறுவாழ்வு மையங்களை வந்து உருவாக்கணுமே தவிர மக்களை வந்து குறை சொல்லிட்டு இருக்க முடியாது.
பெண்கள் இதுக்கு நடுத்தர இறங்கி போராடினா இதுக்கு வெற்றி காணலாமா?
கண்டிப்பா இப்ப பெண்கள் வந்து போராடி தான் வந்து இப்ப கோர்ட் வந்து கைவிரிச்சிட்டாங்க. நீ வந்து நெடுஞ்சாலை கடைகளில் வந்து மூ மூடிட்டா போதும், நீ எங்க வேணாலும் வந்து கடை திறந்துக்கலாம்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஆர்டர் போட்டு போயிட்டாங்க. அரசாங்கம் வந்து வேக வேகமா வந்து வெளியில இருக்க கடையெல்லாம் கொண்டு போய் வீட்டு பக்கத்துல தான், ஸ்கூல் பக்கத்துலலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் போராடி தான் வந்து அந்த கடையெல்லாம் வந்து மூட வச்சாங்க. இப்ப குடியிருப்பு பகுதியில வந்து பெண்கள் வந்து கடையவே வைக்க விடல. பெண்கள் தான் வந்து இப்போ சமீப காலங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க அந்த போராட்டத்தை.
வெற்றி பெற்றா நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு மாவட்டத்தை, அந்த மாவட்டத்தை பேர் நான் சொல்ல விரும்பலை, அந்த காவல்துறை அதிகாரி பேர் சொல்ல விரும்பலை. அந்த அதிகாரி அந்த போராட்ட பெண்ணை அடிச்சிருக்காரு, துன்புறுத்திருக்காரு. அந்த பெண் உங்களுக்கு யாருன்னு தெரியும், கன்னத்தில் அடிச்சிருக்காரு. அந்த பெண் அதே காவல்துறை அதிகாரிக்கு ரெண்டு மாதம் கழிச்சு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. இப்போ இதை நீங்கள் என்ன பரவாயில்ல சொல்கிறீங்க? இது வெற்றின்னு சொல்கிறீங்களா தோல்வின்னு சொல்கிறீங்களா?
அரசாங்கத்தோட தோல்விதான் இது. வந்து அரசாங்கம் வந்து அந்த விஷயத்துல வந்து சாமலாபுரத்துல அந்த பெண்ணை கை நீட்டி வந்து அந்த போலீஸ் அதிகாரி வந்து கை நீட்டி அறையிறாரு. தமிழ்நாடு முழுக்க பயங்கரமான எதிர்ப்பு, சமூக வலைதளங்களையும் ரொம்ப எதிர்ப்பு. அதை வந்து மூடி மறைக்கிறதுக்காக இல்லை நாங்களாம் ஒன்றும் தோல்வி அடையல, இது இது வந்து எங்களுக்கு வந்து தோல்வி கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வீம்புக்கு வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்குது அப்படின்னா அரசாங்கம் வந்து ரொம்ப மோசமான அரசாங்கம் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர அதை வெற்றி தோல்வின்னு வந்து பார்க்க முடியாது.
இப்போ மாணவர்களின் கைது,
மாணவர்களின் கைது தமிழ்நாடு அரசாங்கமாக இருக்கட்டும், மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மாணவர்கள் வந்து இப்போ போராட்ட களங்களை வந்து தீவிரமாக இறங்கியிருக்காங்க. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
கண்டிப்பா
ஜல்லிக்கட்டு போராட்டம் எல்லா விஷயத்துலையும் வந்து மாணவர்கள் வந்து எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் முன்னாடி இறங்கி போராடுறது அப்படிங்கிறது அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிடக்கூடாது, மற்ற மாநிலங்களுக்கு பரவிடக்கூடாது, இங்கேயே வந்து அது ஒரு புரட்சி மாதிரி மாறிடக்கூடாது அப்படிங்கிறனால ஸ்டார்டிங்லேயே அடக்குமுறை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறது, கொண்டு போய் சிறையில் வைக்கிறது, கொஞ்சம் கூட வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு கூட பார்க்கறது கிடையாது. உடனே வந்து போலீஸ் வந்துடுது. அவங்களோட கோரிக்கை என்ன, அவங்க எதுக்காக போராடுறாங்க, அதில் அவங்கள வந்து எப்படி வந்து நியாயமான முறையில் வந்து அவங்கள சொல்லி அந்த போராட்டத்தை கலைக்கலாம் அப்படின்லாம் யோசிக்கிறது கிடையாது. உடனே வந்து இல்லை போராட விடக்கூடாது, நியாயமான விஷயத்தை வந்து யாரும் கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல தான் வந்து குறிக்கோளாக இருக்காங்க. உடனே போய் வந்து கைது தான். தமிழ்நாடு அரசாங்கமும் அதான் பண்ணுறாங்க. இப்போ மா மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. நெடுவாசல் போராட்டத்தில் மக்கள் போராடினாலும் சரி என்ன பண்ணாலும் அவங்கள வந்து கைது பண்ணுறது அப்படிங்கிறதா ரெண்டு கவர்மெண்ட்டுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பிரிட்டிஷ்காரங்க வந்து என்ன பண்ணாங்களோ அதே தான் பிரிட்டிஷ்காரங்க வந்து இங்கே உள்ள மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து போலீஸ் எப்படி யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இந்த கவர்மெண்ட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
குண்டர் சட்டம்.
குண்டர் சட்டம் அது வந்து குண்டாஸ் அப்படின்னா வந்து ஒரு பெரிய ரவுடிஸு, யாருக்குமே வந்து அடங்காதவங்க, அவங்களெல்லாம் பிடிச்சி வந்து உள்ளே போட்டுறது அப்படிங்கிறத குண்டர் சட்டம் அப்படிங்கிறது.
சாதாரண மாணவி வளர்மதி மேலே, இது மாதிரி வந்து சாதாரணமாக போராடக்கூடிய மாணவர் மாணவிகள் மேலே கூட வந்து குண்டர் சட்டம் போடக்கூடிய அளவுக்கு இந்த அரசாங்கம் வந்து ரொம்ப கேவலமான அரசாங்கம் இருக்கு அப்படிங்கிறது.
இல்லை, இதுக்கு முன்னாடி குண்டர் சட்டன்றது வந்து நடப்புலே கிடையாது. எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல வந்து ஒரு மாணவர் வந்து கைது செஞ்சால் குண்டர் சட்டம் கிடையாது. இப்போ குண்டர் சட்டன்றது இறங்கி வந்துட்டே இருக்கு.
இல்லை, குண்டாஸ் அப்படின்னாலே வந்து யாருக்குமே கண்ட்ரோல் ஆகாம வந்து ஊருக்குள்ள ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கவங்கள தான் வந்து குண்டாஸ்ன்னு சொல்லுவாங்க. மா ஒரு மாணவனையோ மாணவியோ வந்து குண்டாஸ்ன்னு சொல்ற அளவுக்கு இந்த அரசாங்கம் தரம் தாழ்ந்து போயிருக்கு அப்படிங்கிறத குண்டர் சட்டத்தோட கைதுகள் இல்லை பாஞ்சதில்லை.
உங்கள் மேலே குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கா? ஏன் நீங்களும் பல போராட்டம் பண்ணியிருக்கீங்களே?
இல்லை, பல போராட்டம் பண்ணியிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சிறையில் வச்சிருக்காங்க. பாயக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது, அது தெரிஞ்சுதான் போராடுறோம். பாஞ்சுது அப்படின்னா வந்து அதையும் ஏற்றுக்க தயாராக தான்.
இல்லை, உங்களுக்கு மேலே எதுவும் அரசியல் கட்சி எதுவும் இருக்கா?
எங்கள் பின்னாடி அரசியல் கட்சியா? நாங்கள் வந்து மாணவர்களோட சப்போர்ட்டோட தான் போராடிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இது வரைக்கும் போராட்ட களத்தில் ஈடுபடுறோம், எல்லாமே பண்ணுறோம். எந்த அரசியல் கட்சியும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறதா உண்மையை தவிர எங்கள் பின்னாடி அரசியல் கட்சி இல்லை. மா தமிழ்நாட்டு மாணவர்களோட சப்போர்ட்டோடையும் மக்களோட சப்போர்ட்டோடய தான் வந்து போராடிட்டு இருக்கோம்.
வளர்மதி வெறும் இப்போ துண்டு சீட்டு தான் கொடுத்தாங்க, அவங்க ஒரு குண்டாஸில் போட்டாங்க.
ம்
நீங்கள் பல பிரச்சாரம் பண்ணுறீங்க, ஆனால் இன்ன வரையும் உங்களை வந்து ஒரு குண்டர்ஸ் குண்டாஸோ இல்லை ஒரு கைதோ பெரிய கைதோ போட்டது கிடையாது. இதுலேயே ஒரு பிரேக்கிங் நியூஸில் போட்டு nandhini கைது அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தது கிடையாது. சும்மா இவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணால் கைது. இந்த போன வாரம் போய் கந்து வட்டிக்காண்டி நெல்லை மாவட்டத்தில் உட்காந்து அப்பயும் சும்மா ஒரு கைது, காலையில் அரெஸ்ட் பண்ணால் நைட்டு விட்டுறாங்க. ஆனால் உங்களை மட்டும் தான் அப்படி பண்ணுறாங்க.
இல்லை, அப்படி கிடையாது. என்னை வந்து இது வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட விடாமல் வந்து போராட்ட களத்தில் ஈடுபடும்போதும் சரி, பிரச்சாரத்தில் ஈடுபடும்போதும் சரி, இது வரைக்கும் அறுபத்தெட்டு முறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் கூட வந்து நிம்மதியாக போய் வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது. நான் பல நாள் வந்து வீட்டு சிறையில் வச்சிருவாங்க. நாங்கள் வந்து வெளியில் வர முடியாதுன்னு சொல்லிட்டு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து வீட்டு வாசலில் வந்து போலீஸ் நாலஞ்சு போலீஸ் வந்து உட்காந்துட்டு வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு சிறையில் வச்சிருவாங்க. சிறையில் வந்து பல நாள் வந்து சிறையில் கொண்டு போய் வந்து வச்சுட்டு பெயில் கொடுக்க மாட்டாங்க. வெளியில் வர்றதுக்கு வந்து பெயில் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் வந்து கண்டிஷன் பெயில்னு சொல்லிட்டு அங்கே இங்கேன்னு சொல்லி அலைய வைப்பாங்க. இது மாதிரி வந்து பல அடக்குமுறைகளுக்கு மத்தியில் தான் வேலை வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். குண்டர் சட்டை பாயல அப்படிங்கிறனால வந்து எங்கள் பின்னாடி அரசியல் கட்சி இருக்குது அப்படின்னு சொல் சொல்றது வந்து முட்டாள்தனமாக இருக்குது.
முட்டாள்தனம் நான் சொல்ல வரல. உங்க பின்னாடி குண்டா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் பல போராட்டங்கள் எனக்கு தெரிஞ்சுமே வந்து வளர் நாங்கள் வந்து ரெண்டு நான் ஒரு பள்ளி பருவம் முடிஞ்சு காலேஜ் தொடங்குறப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு இருக்கும். அந்த டயத்தில் நீங்கள் போராட்டம் ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்.
கரெக்டாக கல்லூரிக்கு வெளியே உட்காந்துருக்கீங்க. நீங்கள் பேசுகிறப்ப சசிகுமார் ஐயா வரார், பழனிமாறன் ஐயா வரார், வைகோ ஐயா வரார், எல்லாருமே வரார். எல்லாரும் நீங்கள் சந்திக்கிறீங்க, பேசுறீங்க. அன்றைக்கி நைட்டே ஜிஹெச் கூப்பிட்டு போகிறாங்க, உங்களுக்கு மெடிக்கல் செக்அப் பண்ணி அன்றைக்கி ரிமாண்ட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்
இத்தனை இப்படியும் எனக்கு தெரிஞ்சு உங்க மேலே அதிக கேஸ் இருக்குது. ஆனால் நந்தினின்ற மேலே குண்டாஸ் அப்படி வரவே இல்லை. இப்போ நீ குண்டா
இல்லை, சட்டத்துக்கு உட்பட்டு போராடுறோம். நாங்கள் வந்து சட்டப்படி கேள்வி கேட்குறோம் அரசாங்கத்தை. நீ வந்து குற்றவாளி, இந்த குற்றத்துக்கு வந்து நீ பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் போலீஸாக இருந்தாலும் நீதிபதியாக இருந்தாலும் நான் சட்டத்துக்கு உட்பட்டு எனக்கு வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு வந்து சட்டம் எனக்கு வந்து கடமை, என்னோட சட்ட கடமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஐம்பத்தி ஒன்றாவது பிரிவின்படி சுதந்திர போராட்ட காலத்தில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றி போராடினாங்களோ அந்த வழிமுறையை பின்பற்றி போராட வேண்டியது ஒவ்வொரு குடிமகனோட கடமை. ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா அந்த அந்த எதிரான நாட்டுக்கு எதிரான விஷயத்துக்கு எதிராக வந்து போராட வேண்டியது ஒவ்வொரு குடிமகனோட கடமை. என்னோட கடமையை வந்து நான் வந்து சட்டப்படி செய்கிறேன். நீ வந்து குற்றவாளி, நீ வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து வரவே முடியாது. ஏன்னா உண்ணாவிரதம் இருக்கிறது ஒவ்வொரு குடிமகனோட கடமை. நீ வந்து குற்றம் பண்ணிட்டு இருக்க, நீ வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணும்போது அரெஸ்ட் பண்ண வர்றதுக்கு வந்து உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சட்டப்படி கேள்வி கேட்குறோம். அப்படி சட்டப்படி கேள்வி கேட்கும்போது அரசாங்கத்தால் வந்து இந்த கைதுகள் வந்து பண்ணி அடக்குமுறை பண்ணி எங்களை பிரச்சாரம் பண்ண விடாம தடுக்க முடியுதே தவிர மிகப்பெரிய அளவில் வந்து எங்களை வந்து கொண்டு போய் நிறுத்த முடியல. அது இல்லாமல் மக்கள் மக்கள் ஆதரவு, மக்கள் வந்து எங்களை வந்து கொண்டு போய் அரசு எங்களை வந்து ஜெயிலில் வச்சாலும் அரெஸ்ட் பண்ணாலும் ஒரு இடத்துல வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து கூடுறாங்க. எதுக்காக வந்து இந்த பொண்ணு வந்து நல்ல விஷயத்துக்கு தானே, என்ன குடிச்சு வந்து எல்லாம் குடும்பமே வந்து அழிஞ்சிட்டு இருக்கு, இதுக்காக வந்து போராடுறாங்க அப்படின்னா இது இந்த பொண்ணையும் இவங்க அப்பாவையும் எதுக்காக வந்து கைது பண்ணுறாங்கன்னு மக்கள் வந்து கோவப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அரசாங்கத்தால் வந்து இந்த அளவுக்கு தான் பண்ண முடியுது. இதுக்கு மீறி வந்து இல்லை அடக்குமுறை இல்லை சிறையில் வந்து கண்டி கண்டிப்பாக கொண்டு போய் வந்து பல நாள் வச்சாதான் வந்து இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா அது அதை சந்திக்க தயாராக தான் இருக்கும்.
காவல்துறை உங்கள் நண்பன், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கக்கா?
காவல்துறை நிறைய நாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து எங்களோட பொழுதே வந்து காலையில் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. சாயங்காலமாக வந்து நைட்டு சாயங்காலம் விடுவாங்க. நைட்டு எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க. சில நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கூட வந்து கோர்ட்டில் கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணாமல் நாள் கணக்காக கூட வந்து எங்களை வந்து போலீஸ் வந்து அவங்களோட கஸ்டடியிலே வந்து வச்சுருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே தான் வந்து நிறைய நாள் இருந்திருக்கோம். நிறையா பார்த்துருக்கேன். சாதாரணமாக வந்து யாராச்சும் வந்து மனு கொடுக்க வந்தாங்கன்னா கூட, ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்கன்னா கூட கெட்ட வார்த்தையில் அசால்ட்டாக அசால்ட்டாக போலீஸ்னாலே வந்து கெட்ட வார்த்தையில் பேசுகிறது தான். யாராச்சும் வந்து ஒரு பெண் போலீஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆண் வந்து ஏதாச்சும் அவருக்கு தேவையான விஷயத்துக்காக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வராரு, ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக வராரு அப்படின்னா வாடா போடான்னு அசால்ட்டாக பேசுறது. இப்போ நாங்கள் வந்து பொ பொது விஷயத்துக்காக போராடி உள்ளே போகிறோம். அவங்களுக்கும் இது நல்லா தெரியும், அவங்க செய்கிறது சரி, நம்ம வந்து கவர்மெண்ட் மேலேருந்து வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து இவங்களை கைது பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து காவல்துறைக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து எங்களை வந்து என் கண்ணு முன்னாடியே வந்து அப்பாவை போட்டு வந்து நல்லா வந்து அடி அடின்னு அடிக்கிறது, ரத்தம் சொட்ட சொட்ட குரல் வளையை நெளி நெரிக்கிறது, இது மாதிரி வந்து பல அடக்குமுறைகளை வந்து ஈடுபடுத்துவாங்க. என்ன வந்து சப்பு சப்புன்னு கன்னத்துல அறையிறது. திண்டுக்கல்ல வந்து நத்தம் விஸ்வநாதனுக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணோம். அவர் வந்து அவர் தான் வந்து மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்தார் போன கால காலகட்டத்தில். அங்கே வந்து பிரச்சாரம் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். மனு நத்தம் விஸ்வநாதன் வந்து இது மாதிரிலாம் பண்ணுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து மேலெலாம் உட்காரக்கூடாது, கீழே உட்காருடி அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்கார வச்சு அங்கே உள்ள எஸ்ஐ ஈஸ்வரின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ கெட்ட வார்த்தையில் திட்ட முடியுமோ அத்தனை கெட்ட வார்த்தையிலும், இது வரைக்கும் அந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டது கூட கிடையாது நான். அது மாதிரி அவ்வளோ கெட்ட வார்த்தையில் வந்து பேசி ரொம்ப வந்து அநாகரிகமாக வந்து நடந்துக்கிட்டாங்க. இது மாதிரி வந்து பல சில காவல்துறை ல வந்து நல்லவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவங்களால வந்து நல்ல நல்ல முறையில வந்து செயல்பட முடியாது. ஆனால் பெரும்பாலும் வந்து காவல்துறையே வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. மேலேருந்து கொடுக்குற ப்ரெஷரு, கீழேருந்து வர கீழேருந்து மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, எப்படியாச்சும் அடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மேலேருந்து கொடுக்குற தைரியம், இதெல்லாம் சேர்ந்து வந்து காவல்துறையே வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. காவல்துறை உங்கள் நண்பன் சொல்ல முடியாது. காவல்துறை மட்டும் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு tasmac கூட கடை கூட இருக்காது. இப்போ எங்கே போய் மக்கள் போராட்டம் பண்ணாலும் யார் வந்து முன்னாடி போய் நிற்கிறாங்க?
ஆ
டாஸ்மாக்கு பாதுகாப்பு கொடுக்குறதே வந்து காவல்துறை தான். இது மாதிரி தான் எல்லா விஷயங்களுக்கும் நியாயத்தை வந்து மக்களே வந்து அங்கங்கே வந்து பேசி வந்து சரி பண்ணிடுவாங்க. காவல்துறை இல்லை அப்படின்னாலே ட தமிழ்நாட்டில் வந்து tasmac இருக்காது. காவல்துறை உங்கள் நண்பன் சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது.
சரிக்கா. இப்போ அடுத்த ஒரு ரவுண்டு மாதிரி இல்லை எப்படின்னா, நான் சொல்கிறக்கூடிய நபரோட நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் ஒரு நபர் பேர் சொல்கிறேன்னா அவங்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ராஜா,
அவர் வந்து ஒரு மத வெறியர்,
அன்புமணி,
சாதி தலைவர்.
ரஜினி,
ரஜினி ரஜினி ஒரு சினிமா சினிமா கவர்ச்சி இருக்குது. ஆனால் வந்து அவர் அவர் நல்லவர்னு சொல்ல முடியாது.
பிரதமர் மோடி,
நயவஞ்சகன்.
தமிழிசை சவுந்தரராஜன்,
தமிழிசை சவுந்தரராஜன் அரசியல் பண்ண தெரில.
திருமுருகன் காந்தி,
ஆ திருமுருகன் காந்தி போராடுறாரு, ஆனால் அவரை பற்றி முழுசாக தெரியல.
செல்லூர் ராஜு.
செல்லூர் ராஜு தெர்மாக்கோல் தான்.
ஆமாம், என்னங்க நீங்களும் இப்படி சொல்றீங்க?
இல்லை, அவர் அதில் தானே, அதுக்கு முன்னாடியே வந்து அவரை யாருக்கும் தெரியாது, நமக்கு மட்டும் தான் தெரியும், மதுரையில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அவர் தெர்மாக்கோல் போட்டு வந்து ஊர் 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 ஃபுல்லாக விஞ்ஞானின்னு சொல்லி ஃபேமஸ் ஆகிட்டார்.
வைகோ,
வைகோ சந்தர்ப்பவாதி.
சந்தர்ப்பவாதி. விஷால்,
விஷால் பற்றி ஒரு கருத்து எதுவும் இல்லை.
சரத்குமார்,
அவர் அவர் ஒரு நடிகர், ஒரு சின்ன கட்சி தலைவர், அவ்வளோதான்.
சின்னம்மா, ஐயோ பேர் என்ன? சசிகலா,
சசிகலா சசிகலா வந்து AIADMK கட்சியோட தலைவி, AIADMK கட்சியோட தலைவி, பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி,
அவர் வந்து மக்களுக்கு அவர்னா யாருன்னே தெரியல நிறைய பேருக்கு.
தம்பிதுரை,
தம்பிதுரை அவர் வந்து ஒரு AIADMK வில் வந்து எம்ஜிஆர் கூட இருந்து ஒரு சீனியர் பொலிட்டீஷியனு. ஆனால் வந்து அவரும் வந்து AIADMK கட்சிக்கு உட்பட்டு தவறான செயல்களை தான் ஈடுபடுறாரு.
கேப்டன் விஜயகாந்த்.
நல்லவர், ஆனால் வந்து தவறானவங்களோட சேர்ந்து தப்பாக போயிட்டார்.
இப்போ அடுத்து நான் ஒரு இமேஜ் மட்டும் காட்டுறேன். அந்த இமேஜை பார்த்துட்டு ஒரு பழமொழி இல்லாட்டினா ஒரு குட்டி கதை ஒரு நிமிஷத்தில் சொல்கிற மாதிரி அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுன்னு மட்டும் பாருங்கள்.
பழமொழியில் குட்டி கதை சொல்லணுமா?
ஆமாக்கா,
என்ன சொல்கிறது? ஹெச் ராஜா யோசிச்சு தான் சொல்ல முடியும்.
சடார்னு ஒரு பழமொழி, ஹெச் ராஜா பற்றி ஒரு பழமொழி சொல்லுங்கள் அப்படின்னா நான் அவரை பற்றி ஒரு குட்டி கதை கூட சொல்லலாம். அந்த கதையில் வந்து அவர் பேர் மென்ஷன் பண்ணக்கூடாது.
ம்
இப்போ நீங்கள் சொல்ல போகிற கதை வந்து பேர் மென்ஷன் பண்ணக்கூடாது, ஆனால் அவர் தான் தெரியும். எப்படி சொல்லுவீங்க?
ஹெச் ராஜா வந்து ஒரு ரெண்டு பூனை வந்து ஒரு கருவாடை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கு. அப்போ வந்து அது வந்து சண்டை போட்டுக்குது, இந்த கருவாடை நான் தான் எடுத்தேன், எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு. அப்போ நடுவில் வந்து ஒரு குரங்கு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பிச்சு தரேன், உங்களுக்கு வந்து சரிசமமாக பிச்சு தரேன்னு சொல்லிட்டு பிக்குது. இது ஐயோ இது பெருசாகிடுச்சு, இது சின்னதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு அது பெருசாக இருக்கிற பாதி எடுத்து இது வாயில் போட்டுது குரங்கு. இது பெருசாகிடுச்சு, இது சின்னதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு இதுலேருந்து பாதி எடுத்து வாயில் போட்டுது. இது மாதிரி மாற்றி மாற்றி வந்து பிச்சு கடைசியாக எல்லாத்தையும் குரங்கே சாப்பிட்டுது. அது மாதிரி வந்து தமிழ்நாடு பிஜேபியில் வந்து இவர் வந்து ஹெச் ராஜா வந்து சமரசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவரே வந்து எல்லாத்தையும் இது பண்ணுற மாதிரி ஒரு
நந்தினியை பற்றி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஒரு மூணு நிமிஷத்தில் nandhini அவங்களோட கொள்கை என்ன, இப்போ நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க ஒரு மூணு நிமிஷத்தில் nandhini?
nandhini அப்படின்னா வந்து அப்பா ஆனந்தன், என்னோட அப்பா ஆனந்தன் இல்லாமல் வந்து nandhini அப்படிங்கிறது வந்து கிடையாது. முழுக்க முழுக்க வந்து அரசியல் வந்து யாரெல்லாம் வந்து சரியான ஆட்கள், இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து கைட் பண்ணி வந்து என்னை வந்து வழிநடத்தி கொண்டு போகிறது வந்து ஆனந்தன், என்னோட அப்பா தான் வழிநடத்தி கொண்டு போகிறாரு. அப்பாவோட கைடன்ஸில் வந்து நான் வந்து இயங்கிட்டு இருக்கேன். பல இளைஞர்களுக்கு நான் வந்து போராட்ட களத்தில் வந்து இறங்கி வந்து செ செஞ்சுட்ருக்கேன் அப்படின்னா பல இளைஞர்களுக்கு வந்து இது மாதிரி போராடணும், இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்குது. அதை அது அது வந்து வெளிப்படுத்துறதுக்கான சூழ்நிலை வந்து நிறைய பேருக்கு வந்து கிடையாது. எனக்கு வந்து என்னோட அப்பாவோட சப்போர்ட்டு, என்னோட குடும்பத்தோட சப்போர்ட் இருக்கிறனால வந்து அதை வந்து நான் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கேன். இது வந்து அட்லீஸ்ட் வந்து ம மற்றவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல, நான் வந்து செய்யணும் அப்படிங்கிற உணர்வில் தான் வந்து இந்த விஷயங்களை வந்து நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். கொள்கை என்னோடைய என்னோட லட்சியம், என்னோட எய்ம் அப்படின்னா வந்து என்னென்னா வந்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும். இப்போ நம்ம வாழ்கிற சமுதாயம் வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. எப்படி வாழணும் அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் ஆளாளுக்கு வந்து எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டனால ரொம்ப சமுதாயத்தில் கலாச்சார சீரழிவு, மறு இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து சரி பண்ணணும். முக்கியமாக வந்து விவசாயத்தை சார்ந்து வந்து மனிதன் வந்து வாழணும், விவசாயத்தை சார்ந்த தொழில்களை வந்து உருவாக்கணும். இப்போ தமிழ்நாடு இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களையும் வந்து அங்கங்குள்ள இளைஞர்களுக்கு வந்து அங்கேயே வந்து வேலை கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து பண்ணணும். இப்போ சினிமா துறையாக இருக்கட்டும், இது மாதிரி வந்து தகவல் தொழில்நுட்பமாக இருக்கட்டும், த தவறான கருத்துக்கள் தான் வந்து இப்போ வந்து நிறையா வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அந்த சினிமா அதை வந்து முழுக்க முழுக்க வந்து நல்ல விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கான துறையாக வந்து அந்த சினிமா துறையை வந்து மாற்றணும் அப்படிங்கிற இது இது மாதிரி வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து பாசிட்டிவாக வந்து கொண்டு இப்போ வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து கல்வியாக இருக்கட்டும், தப்பான கல்வி தான் கொடுக்குறாங்க. மாணவர்களுக்கு வந்து புரியவே செய்யாது, மனப்பாட கல்வி தான் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இல்லாமல் வந்து ஒரு மாணவன் வந்து அவனாக வந்து அவனோட வாழ்க்கையை நடத்திக்க தேவையான அளவுக்கு எல்லாமே வந்து புரிய வைக்கிற அளவுக்கு வந்து ஒரு மாணவனுக்கு வந்து சரியான கல்வியை வந்து கொடுக்கணும். நல்ல மருத்துவம் வந்து கிடைக்கணும். உணவு முறையே வந்து இப்போ வந்து எல்லாமே மோசமாக போயிடுச்சு. எல்லாத்துலேயும் வந்து ரசாயனம், நம்ம சாப்பிட்ற உணவு முறையே வந்து எல்லாமே தப்பு. சரியான உணவு பழக்கம், பழைய மாதிரி வந்து சரியான உணவு பழக்கம் இருக்கணும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை வந்து உருவாக்கணும். அதுக்காக வந்து என்னால் முடிஞ்ச விஷயத்தை வந்து செய்யணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது.
நீங்கள் சமுதாயத்துக்கு இப்போ இது வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் சொல்லக்கூடியது நந்தினியோட அப்பா ஆனந்தன், அவர் ஒரு போராளி. ஒரு மூணு நிமிஷத்தில் நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உலகத்திலே வந்து இயற்கை வளங்கள், மனித வளம், இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு நம்ம நாடு இந்தியா. பார்த்தீங்கன்னா வந்து மற்ற நாடுகளை விட, ஈவன் சைனாவை விட நமக்கு வந்து மலை எல்லா வளங்களுமே இங்கே அதிகம். ஆனால் வந்து உலகத்திலே வந்து வறுமை அதிகமாக இருக்கக்கூடிய நாடு நம்ம நாடு தான், இந்தியா தான். நைட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த வருஷத்துடைய ஸ்டேட் சென்சஸ் படி பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து அஞ்சு வயசுக்கு கீழே வந்து வறுமையில் வாழக்கூடிய குழந்தைகள் வந்து ஐம்பது பர்சன்ட் நம்ம நாட்டில் இருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஒட்டுமொத்த உலகத்துடைய பாப்புலேஷனில் இந்தியாவுடைய ரேஷியோ வந்து பதினாறு பர்சன்ட் தான். எண்ணூறு எண்ணூறு கோடி உலகத்துடைய மக்கள் தொகைனா இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி தான், பதினாறு பர்சன்ட் தான். ஆனால் அஞ்சு வயசுக்கு கீழே வறுமையில் வாடக்கூடிய ம குழந்தைகளோட எண்ணிக்கை ஐம்பது சதவீதம். கேவலம் நமக்கெல்லாம் உலகத்திலே வந்து நாக்குப்படின்னு சாவணும் நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள், அதிகாரிகள் எல்லாம் அவ்வளோ பெரிய அசிங்கம் எங்கள் நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஃபார்ட்டி பர்சன்டாக இருந்தது, பத்து பர்சன்ட் அதிகமாக இருக்குது இந்த ரெண்டு வருஷத்தில். அந்த அளவுக்கு அரசாங்கத்துடைய கொள்கைகள் வந்து வறுமையை வந்து நாட்டில் கொண்டு வருதுன்னு அர்த்தம். விவசாயத்தை அழிக்கிறாங்க. மக்களுக்கு வந்து இங்கே வந்து அடிப்படை வாழ்க்கையை கூட இல்லை. தாய்க்கு பால் இருந்தால் தானே குழந்தைக்கு பால் கொடுப்பா, வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி இருந்தால் தானே குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. வறுமையின் உச்சத்தில் இருக்குது இந்தியா இன்னைக்கு. வேலையில்லா திண்டாட்டம், எந்த எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்தியா வந்து மிக மிக மோசமான சூழல் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. உலகத்திலே நம்பர் ஒன் இடத்துல இருக்க வேண்டிய ஒரு கண்ட்ரி இது. அவ்வளோ மோசமான சூழ்நிலைக்கு இருக்கிறது காரணம், முக்கியமான காரணம் கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த சிஸ்டமே கரப்டாக இங்கே வந்து கிடக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டை ஆளக்கூடிய அத்தனை பேருமே வந்து கொள்ளதான் அடிச்சுட்டு இருக்காங்க நாட்டை. மக்களையும் வந்து அந்த ஊழலில் பங்குதாரர்களாக மாற்றிட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்கு காசு கொடுக்குறது, சாராயத்துக்கு அடிமையாக்குறது, எவ்வளோ தூரம் நாசப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் நாசப்படுத்தியாச்சு. ஒட்டுமொத்த பாதிப்பு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா மக்கள் தொகையில் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய யூத்ஸ் தான் இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு நாயா அலையிறான் அந்த நாட்டில் வேலை கிடைக்குமான்னு சொல்லி. அவ்வளோ கேவலமான நிலைமை அந்த நாட்டில் வந்துருக்கு. ஒரு இன்ஜினியர் வந்து உருவாகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வந்து அது படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். மூணு வயசுலேருந்து ஸ்கூலுக்கு போகிறான், இருபது வருஷம் அவன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு கடைசியாக வந்து கேவலமாக ஒரு பேக்கரியில் போய் வேலை கேட்டு நிற்கிறான். அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழல் அந்த நாட்டுக்கு வந்திருக்குன்னா இது எவ்வளோ தூரம் வந்து அடிப்படையில சரி பண்ணணுன்றதை நம்ம எல்லாருமே யோசிக்கணும். இது பிரைம் மினிஸ்டர் காரணமாக இந்த போராட்டம் கூட நாங்கள் அறிவிச்சது வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கேள்வி கேட்கறதுக்காக இல்லை, எவ்வளோ மோசமாக அந்த நாடு இருக்குங்கிறது வெளிப்படுத்துறதுக்காக தான். நீ சொன்ன நீ அன்எம்ப்ளாய்மெண்ட்டை நான் வந்து சரி பண்ணுறேன், வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு அஞ்சு வருஷத்துல பத்து கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்ன நீ ரெண்டாயிரத்தி பதினாலுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்க. நீங்கள் பிளாக் மணி இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வெளிநாடுகளில் இருக்குது, அதை பூரா கொண்டு வந்தால் இந்த நாட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம் நீங்கள் சொன்னீங்க. மேடை ஊர் ஊருக்கு போய் மேடை போட்டு பேசுனீங்க. பெட்ரோல் பிரைஸ் வந்து உலகத்திலே அதிகமான நாடு இங்கே இந்தியாவில் விற்கிட்டு இருக்கு. உலகத்திலே இங்கே தான் பெட்ரோல் பிரைஸ் அதிகம். ஒரு வறுமையான நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு ரெண்டு லட்சம் கோடி மூணு லட்சம் கோடி கொள்ளையடிக்கிறீங்க மக்கள்கிட்ட இருந்து. இதை நான் பாதியாக குறைக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க? சர்வதேச மார்க்கெட்டில் விலை குறைஞ்சாலும் நீங்கள் வந்து சுங்க வரி ஏற்றி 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 விலை வரி ஏற்றி ஏற்றி விலையை தான் ஏற்றிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து இது என்ன காரணம்? அப்போ என்ன நோக்கம் என்ன? நீங்கள் என்ன நோக்கத்தில் அந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்கீங்க? இந்த மக்களை பற்றி ஏதாவது கொஞ்சமாவது அக்கறை இருக்கா உங்களுக்கு? எங்களுக்கு அரசியல் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. நாங்கள் ஒரு காமன் மேனா வந்து எல்லாரும் இந்த கேள்வி கேட்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட வரிப்பணத்தில் அந்த நாடு நடக்குது. நீங்கள் வந்து அரசியல்வாதி பத்து கட்சி வச்சுக்கிறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறீங்க, கொள்ளையடிக்கிறவங்க மட்டும் எல்லாரும் ஒன்றா இருக்கிறீங்க.
வெளிநாடு வங்கியில் எல்லா பேரும் தான் கொண்டு போய் வச்சிருக்கிறீங்க. இப்போ இந்த பாகிஸ்தானில் கூட வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வங்கியில் வந்து பணம் சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த பிரைம் மினிஸ்டர் மேலே பிரச்சனை வந்து பதவி விட்டு நீக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் இங்கே வந்து எதுவுமே வெளியில் வராது, லீக் ஆகும். ஆனால் வந்து அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இங்கே எல்லாமே அந்த மாதிரி வந்து உள்ள ஒன்றுக்குள்ள. அப்போ வந்து ஒரு கரெக்டு கண்ட்ரியாக மாறி இருக்குன்னா இதெல்லாம் சரி பண்ணுறது அப்படின்னா வந்து யூத்ஸால் மட்டும்தான் முடியும், இளைஞர்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா வந்து இப்போ எங்கள் ஏஜில் இருக்கக்கூடிய எல்லா பேரும் பெரும்பாலும் கரெக்ட் ஆகிட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒன்று போதைக்கு அடிமையாகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு அரசியல்வாதிக்கு அடிமையாக இருக்கிறாங்க. காம்ப்ரமைஸ் ஸ்டாண்ட் எடுத்து வந்து எல்லாருமே போய் போய் ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நாசம் பண்ணிட்டாங்க எல்லாருமே. அடுத்த தலைமுறையாக நல்லா வாழணும்னு நினைக்கிறோம். வாழணும் அப்படின்னா கேள்வி கேட்கணும், என்ன ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்தணும். முதல்ல வெளிப்படுத்துறதுக்கான சுதந்திரம் உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குங்க. இரநூறு வருஷம் இரநூத்தம்பது வருஷம் போராடி அந்த உணர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க. தூக்கு மேடைக்கு எத்தனை பேர் போயிருக்கிறாங்க. சும்மா வந்து இந்த உணர்வு நமக்கு கிடைச்சிடல. இன்னைக்கு இந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூட இந்த நாட்டில் வந்து அனுமதிக்க மாட்டான். ஒரு நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்தாம அரெஸ்ட் பண்றது எத்தனை இடத்துல போலீஸ் வந்து அடிப்பான். இது எல்லாத்தையும் மீறி வந்து தொடர்ந்து இது பண்ணணும், போராடணும் அப்படின்னா இருக்க ஒரே ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு, அடுத்த தலைமுறையாவது ஒரு நல்ல சமுதாயத்தில் வாழணுங்கிறது தான். இந்த இளைஞர்கள் வரணும் அப்படின்னா வந்து நான் ஊரில் இருக்கிற இளைஞரெல்லாம் போய் கூப்பிட முடியாது. முதல்ல என் வீட்டில் இருக்கிற இளைஞரை வந்து நான் வந்து இந்த பணியில் ஈடுபடுத்தணும். அதனால தான் என்னுடைய பொண்ணை வந்து சட்டம் படிக்க சொன்னேன், சமுதாய உணர்வுகளை சொல்லிக் கொடுத்தோம். இன்னொரு பொண்ணு சட்டம் தான் படிக்குது, அதே சமுதாய உணர்வுகளை சொல்லிக் கொடுக்குறோம். போராடுங்க, கேளுங்க. நாங்களும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுவோம், வாழ போகிறது நீங்கள் தான். ரொம்ப மோசமாயிருச்சுன்னா வந்து கடைசியாக வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியிலே வர முடியாது. அப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில நீங்கள் போய் மாட்டக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து கேள்வி கேட்கணும். ஏன் சாராயம் விற்கிற சாராயம் விற்கிற அரசாங்கம் வந்து வருமானத்துக்கு ஒரு வழியே அரசாங்கம் இல்லையா? வழி வேணா நாங்கள் சொல்கிறோம், அது சொல்கிறத கேளு. அப்போ எதுவுமே செய்ய மாட்டேன், நான் சாராயம் விற்பேன், நான் ஊழல் பண்ணுவேன், மோசமான எலெக்ஷன் நடத்துவேன், எதுவுமே சரி பண்ண மாட்டேன் அப்படின்னா அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் தேவையில்லை இந்த நாட்டுக்கு. எவ்வளவோ நல்ல சிந்தனைகள் இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு, நம் சமுதாயத்துக்கு உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய எத்தனை இளைஞர்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. அது மாதிரியான இளைஞர்கள் வந்து லீடர்ஷிப்புக்கு வரட்டும். அவங்க வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், அவன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போறான். அவனோட சமுதாயம் என்ன, அவன் தானே வாழ போறான். நரேந்திர மோடி என்ன இன்னும் நூறு வருஷத்துக்கு இருக்க போறாருங்க? ஸோ கருணாநிதி வந்து இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு தமிழ்நாட்டில் ஆள போறாரா? அதனால வந்து அரசியல்வாதிகளுக்காக அந்த நாடு கிடையாது, மக்களுக்காக சொல்ல போனால் அடுத்த தலைமுறைக்காக அந்த நாடு சொந்தம். இந்த நாட்டில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு தரமான வாழ்க்கை, ஒரு நியாயமான வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள். அதுக்காக என்னால் என்ன முடியுமோ அதை செய்ய முடியும்.
உங்கள் போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துறோம்.